அரசே மூணு லட்சம் வரலுமே கடன் கொடுக்குறாங்களாம், அதுவும் குறைந்தபட்ச வட்டியில். அது என்ன ஸ்கீமு, யார் யாருக்கு இந்த ஸ்கீம் வந்து பொருந்தும், இது எவ்வளோ நாள் வரலும் இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இது எப்படி அப்ளை பண்ணணும், அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ்லாம் என்ன வேணும் அப்படின்றத பற்றியுமே நம்ம பார்க்க போகிறோம். இது என்ன ஸ்கீம் அப்படின்னு பார்க்கும்போது பிரதான் மந்திரி Vishwakarma Yojana அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த ஸ்கீமை மத்திய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதி ஆண்டில் இந்த ஸ்கீமை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த ஸ்கீம் வந்து எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது கைவினை தொழிலாளர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்காக கடன் கொடுக்கணுன்ற நோக்கில் வந்து இந்த ஸ்கீமை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த ஸ்கீம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரலுமே இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இந்த ஸ்கீம் வந்து இருக்கும். அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் வந்து யாருனாலும் இந்த ஸ்கீம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். யாருனாலும் அப்படின்னும் போது கைவினை தொழிலாளர்கள் இருப்பாங்க இல்லையா, பாரம்பரிய கைவினை தொழிலாளர்களுக்காக இந்த ஸ்கீம் வந்துட்டு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. கைவினை தொழிலாளர்கள் அப்படின்னு வரும்போது யார் யார் அப்படின்னு பார்க்கும்போது கொல்லர்கள், தச்சர்கள், காலணி தைப்பவர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து கொத்தனார்கள் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, கூடை தே கூடை பின்னுவர்கள், பானை செய்பவர்கள், இந்த மாதிரியான கைவினை பொருட் கைவினை தொழிலாளர்கள் அவங்களுக்காக இந்த ஸ்கீம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுதான் இந்த PM Vishwakarma Yojana. இதில் வந்துட்டு நீங்கள் மூணு லட்சம் வரலுமே கடன் பெற்றுக்கலாம். அதுக்கு குறைந்தபட்ச வட்டியான அஞ்சே அஞ்சு சதவீதம் தான் வட்டி கொடுக்கறதாவும் சொல்லியிருக்காங்க. இதில் வேற என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இந்த மூணு லட்சத்தை நம்ம எப்படி எடுக்கலாம், உடனே நம்ம மூணு லட்சம் கேட்டால் நம்ம கொடுத்துருவாங்களா அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ஸ்கீமுக்காக என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு இந்திய சிட்டிசனாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கைவினை தொழிலாளர்களில் ஒருவராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய ஏஜ் வந்துட்டு பதினெட்டுல இருந்து ஐம்பதுக்குள்ளே இருக்கணும் இந்த ஸ்கீமுக்கு வந்துட்டு, இதுதான் குவாலிஃபிகேஷன் அப்படின்னும் அந்த ஸ்கீம் மூலியமாக சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ஸ்கீமில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு தொழிலாளர்களை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, கைவினை தொழிலாளர்களில். அதில் தான் இந்த தச்சர், கொள்ளர், பானை செய்பவர், முடித்திருத்துபவர், காலணி தைப்பவர்கள்னு இந்த பட்டியல் எல்லாமே அடங்குது. ஸோ நீங்கள் இந்த பட்டியலுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த ஸ்கீம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முதல்ல இந்த கடன் வந்து நம்ம எப்படி பெறலாம் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல இதை வந்து ஒரு மூணு தவணையாக பிரிக்கிறாங்க. முதல் தவணையில் நீங்கள் ஒரு லட்சம் வாங்கிக்கலாம். அந்த ஒரு லட்சத்தை வந்துட்டு பதினெட்டு மாதத்துக்குள்ளே அந்த ஒரு லட்சத்தை நீங்கள் கட்டிடணும். இதுக்கு வந்து அஞ்சு பர்சன்ட் வந்துட்டு வட்டியும் கொடுக்குறாங்க. இதை நீங்கள் நல்லா ஃபினிஷ் பண்ணிட்டீங்க, வெற்றிகரமாக இந்த கடனை நீங்கள் அடைச்சிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில், அதாவது பதினெட்டு மாதத்துக்குள்ளே அந்த ஒரு லட்ச கடனை நீங்கள் அடைச்சிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் ரெண்டாவது தவணை வந்து ஸ்டார்ட் ஆகும். ரெண்டாவது தவணையில் நீங்கள் வந்து ரெண்டு லட்சம் வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கும் வந்துட்டு ஒரு கால வரையறை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு மூணாவது தவணையும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுடைய கடன் வந்து நீங்கள் பெற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நீங்கள் வாங்கிக்கிறது மூலியமா உங்களுக்கு தான் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த ஸ்கீமில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு மூணு லட்சம் அப்படின்னு வரும்போது நிறைய பேர் வந்துட்டு பிணையாக ஏதாவது கொடுக்கணும், ஏதாவது வந்து வச்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கடன் வாங்குறாங்க அப்படின்னும் போது இந்த பொருளை வச்சுக்கிட்டு எனக்கு கடன் கொடுங்க, இதுதான் ஒரு அத்தாரிட்டி அப்படின்ற மாதிரியான ஒரு நடைமுறையெல்லாம் இருக்கும் இல்லையா? அந்த முறை வந்து இங்கே கிடையவே கிடையாது. நீங்கள் பிணையமாக எதுவுமே கொடுக்க தேவை கிடையாது. நீங்கள் இந்த குவாலிஃபிகேஷனில் இருந்தால் மட்டும் போதும், மத்திய அரசே இந்த ஸ்கீம் மூலியமாக உங்களுக்கு மூணு லட்சம் தருவாங்க அப்படின்றதும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்க்கும்போது இதில் என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, இது வந்துட்டு நீங்கள் நீங்கள் வந்து ஒரு பாரம்பரிய தொழில் செஞ்சிட்ருக்கீங்க, அதுக்கு கருவிகள்லாம் வாங்கணும் அப்படின்ற பட்சத்தில் அரசே வந்து ஒரு நிதி உதவியாக செய்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் வரலுமே அந்த கருவிகளை வாங்குறதுக்காக அமௌண்ட்டு கொடுக்குறாங்க. உதவி உதவி பண்ணுற விதமாக அந்த அமௌண்ட்டு கொடுக்குறாங்க. ஸோ இந்த அமௌண்ட் வந்து நீங்கள் பதினஞ்சாயிரத்தை மானியமாக பெற்றுக்கலாம், உங்களுக்கு கருவிகள் என்ன கருவிகள் வேணுமோ அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திறன் மேம்பாட்டுக்காகவும் பயிற்சிக்காகவுமே உங்களுக்கு மாதம் வந்து ஐநூறுரூபா கொடுப்பாங்க அப்படின்றதுமே சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரியான சலுகைகள்லாம் இருக்குது. உங்களுக்கு வந்து கருவிகள் வேணும் வேணும் அப்படின்னாலும் இல்லை வந்து அந்த பயிற்சிக்கான ஊக்கத்தொகை கொடுக்குற விதமாகவுமே அமௌண்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் வந்துட்டு மத்திய அரசு சார்பில் இந்த ஸ்கீம் மூலியமாக நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஸ்கீமில் இந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த ஸ்கீம் வந்துட்டு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, இந்த PM Vishwakarma Yojana அஃபீஷியல் வெப்சைட்டுக்கு நீங்கள் போயிடணும். அங்கே போயிட்டு அங்கே வந்து டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. எந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் அப்படின்னும் போது பேசிக்கான ஆதார் கார்டாக இருக்கட்டும், உங்களுடைய ஐடி ப்ரூஃபாக இருக்கட்டும், இல்லை பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ், இந்த மாதிரியான உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன் கொடுக்குற விதமாக தான் அதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்கீம் வந்துட்டு உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்துட்டு இதை வந்து ஆக்டிவேட் பண்ணிவிட்டு உங்களுடைய முதல் தவணையான ஒரு லட்சம் ரூபாயை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ettamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.